நானும் மாணிக்கத்தாரோட சேர்ந்த அந்த அதே இனம் தான். அந்த இனத்துக்காண்டி நான் சொல்லலை, அதே இனமா இருந்தாலும் நாங்கள் அவருக்கு ஓட்டு போட நாங்கள் தவிக்கிறோம்.
மக்கள் ஓட் பேங்க் அப்படியே போட்டாங்கன்னா இப்போ முதல் இடத்த வந்து விஜயபிரபாகரன் தான்.
வெற்றி வாய்ப்புனா vijayakanth மகனுக்கு இருக்கு சார்.
virudhunagar பாராளுமன்றத்தில் பொறுத்த அளவுக்கு vijayakanth மகன் பிரபாகரனுக்கு தான் வெற்றி வாய்ப்பு இருக்கு.
அந்த அண்ணனை வளர்த்து விட்டவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு என்னுடைய ஓட்டு.
அதனால எங்களோட கணிப்பு பிரகாரம் பார்த்தா மாணிக்கதாஸ் சார்.
திருமங்கலத்துல vijayakanth மகன் வருவார்.
என்ன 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 என்னோட கருத்து என்னன்னா விஜய் தான் ஜெயிப்பாரு. ஆமா,
யாருக்கு வெற்றி வாய்ப்பு?
கொட்டுக்கு போட்டுற வேண்டியது.
virudhunagar பாராளுமன்றத்துக்கு விஜய் பிரபாகரன் தான் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
vijayakanth மையம் வந்து வெற்றி பெற அதிகமா இருக்கும்.
இந்த வாட்டி வந்து அவருக்கு தான் ஓட்டு போடலாம்னு இருக்கோம்.
யாருக்கு சார்?
vijayakanth மகனுக்கு.
thirumangalam தொகுதியில யாருக்குமா வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு?
எங்களுக்கு வந்து vijayakanth தான் சார்.
thirumangalam தொகுதியில யாருக்கு செல்வாக்கு அதிகமா இருக்கு?
அது வந்து ராதிகா சரத்குமாருக்கு அதிகமா இருக்கு.
இந்த thirumangalam தொகுதியில யாருக்குமா வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கு?
vijayakanth பையன் தான் வாய்ப்பு அதிகமா இருக்கு.
virudhunagar பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் vijayakanth பையன் தான் சார் வாய்ப்பு.
இந்த தடவை கொஞ்சம் கணிக்க கொஞ்சம் கஷ்டம் தானே.
thirumangalam தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு?
vijayakanth மகனுக்கு தான் வெற்றி வாய்ப்பு.
இப்போ வந்து vijayakanth தான் சமீபம் பேசிட்டு இருக்காங்க.
இந்த thirumangalam தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு?
அதிகமான அவருக்கு vijayakanth மகனுக்கு.
thirumangalam தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா?
மாணிக்க தாகூர்.
மாணிக்கத்தாகூர். thirumangalam தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா?
வெற்றி வாய்ப்பு ஒரு மாணிக்கத்தாகூர்.
இந்த thirumangalam தொகுதியில யாருமா வெற்றி பெற வாய்ப்பு அதிகம்?
Vijay Prabhakaran sir தான்.
விஜய் பிரபாகரன்.
தேசிய முற்போக்கு கழகம் கொட்டு முரசுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி என்னுடைய கருத்து தெரியுது.
vijayakanth அவர் தான் வெற்றி பெறுவாங்க கண்டிப்பா.
எதுக்குமா?
வெற்றி வாய்ப்பு vijayakanth பிரபாகரன்.
vijayakanth. thirumangalam தொகுதியில யாருக்குமா வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு?
விஜய பிரபாகரனுக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
புதுமுகமா இருக்கு vijaya prabhakaran கொட்டு முரசுக்கு தான் போடுறேன்னு நினைக்கிறோம். ஆமா,
இந்த தொகுதியில வெற்றி வாய்ப்பு இந்த வட்டம் யாருக்கு அதிகமா இருக்கு?
அதான் பிரபாகரன்.
பெரிய வெற்றி வந்து மாணிக்கத்தாகூர் தான் வருவார் கண்டிப்பா.
இந்த தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு?
vijayakanth தான் அதிகமாக வரும்.
RSA flash media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா thirumangalam தொகுதியில இருக்கோம். virudhunagar பாராளுமன்ற 2024 தேர்தல் கருத்து கணிப்புல நம்ம ஒவ்வொரு தொகுதியா போய் பார்த்திருக்கோம். sivakasi, virudhunagar, aruppukottai, sattur இந்த 4 தொகுதி கருத்து கணிப்பு முடிச்சிட்டோம். அதனுடைய முடிவு வந்து நம்ம கீழே வீடியோ கீழே லிங்க் கொடுத்துருக்கோம். அதை பார்க்காதவங்க லிங்கை கிளிக் பண்ணி போய் பார்த்துக்கோங்க. இன்னைக்கு நம்ம வந்து thirumangalam தொகுதிக்கு கருத்து கணிப்பு கேட்க வந்திருக்கோம். வாங்க நம்ம தொகுதிக்குள்ள போய் பொதுமக்கள்கிட்ட கருத்து கணிப்பு கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம்.
சார் வணக்கம்.
வணக்கங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
இப்ப 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு.
ம்
இந்த virudhunagar தொகுதியில வந்து 3 பேர் போட்டிடுறாங்க. நம்ம மாணிக்கத்தாகூர் சார், அப்புறம் vijayakanth சார் பையன் பிரபாகரன், அப்புறம் ராதிகா சரத்குமார் போட்டிடுறாங்க.
ஆமா, சரத்குமார்.
இந்த தொகுதியில வந்து வெற்றி பெற யாருக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு?
இல்லை, thirumangalam தொகுதியை பொறுத்தளவு அதிகம் 3 வேட்பாளர் நிற்கிறாங்க. மாணிக்கத்தார் வந்து 2 பேர் இருந்திருக்காங்க. மக்களுக்கு எதுவுமே செய்யலை, நல்லதே செய்யலை. நல்லது செய்யறதுனால ராதிகா சரத்குமார் வந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து புதுசாக இருக்காங்க தெரியாதான். ஆனால் இப்போ வந்து thirumangalam தொகுதியை பொறுத்தளவு vijayakanthோட சொந்த ஊர். அதனால இள வயசு உள்ள பிரபாகரன் பையன் நிற்கிறாப்புல, அவருக்காக வந்து அதிகமாக வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. இப்ப இன்னொரு பரவல ஒரு பேச்சு என்ன அடிபடுதுன்னா, மாணிக்கத்தாகூர் சார் வந்து அவருடைய சமுதாய ஓட்டுகள் அவருக்கு அதிகமா ஒழுகும், அவர் சமுதாய ஓட்டு மக்கள் எல்லாமே அவருக்கு ஓட்டு போட்டு அவங்க ஜெயிக்க வச்சிருவாங்க அப்படின்னு ஒரு பரவலா ஒரு பேச்சு அடிபடுது.
ஆமாம்,
அது எப்படி சார்?
நானும் மாணிக்கத்தாரோட சேர்ந்த அந்த அதே இனம் தான். அந்த இனத்துக்காண்டி நான் சொல்லலை, அதே இனமா இருந்தாலும் நாங்கள் அவருக்கு ஓட்டு போட நாங்கள் தவிக்கிறோம். ஏன்னா எந்த பீடுமே எங்களுக்கு ஒன்றுமே செய்யலை. நான் ஜாதிக்காண்டி சொல்லலை, அவர் என் ஜாதிக்காண்டி நான் ஜாதிக்காண்டி ஓட்டு போய் எங்கள் ஜாதிக்கு ஒன்றுமே செய்யலை. இந்த மாதிரி கிராமத்தில் ஒன்றுமே செய்யாதனால இந்த வட்டம் நாங்கள் வந்து அதிகமாக வந்து பிரபாகரனுக்கு தான் ஓட்டு போடுறதாக நான். ஆமாம்,
இப்ப ஜாதி அடிப்படையில இங்க ஓட்டு விழுகாது thirumangalam தொகுதியில கிடையாது.
ஆனால் திருமணத்தை பொறுத்தளவு அதிகமாக கிடையாது கிடையாது.
யார் நல்லது பண்றாங்கன்னு நினைக்கிறாங்களோ அவங்க தான் ஓட்டு.
கண்டிப்பாக யார் நல்லது செய்கிற துடிக்கிறாங்களோ அவங்களுக்கு கன்ஃபார்ம் ஓட்டு ஓடு. Thanks thanks.
Thanks sir. வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
இப்ப 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்து virudhunagar தொகுதியில, இந்த virudhunagar தொகுதியில வந்து 3 பேர் போட்டிடுறாங்க.
ஆமாம்,
நம்ம மாணிக்கத்தாகூர் பழைய எம்பி போட்டி போடுறாங்க, vijayakanth சார் பையன் vijay prabhakaran, Radhika Sarathkumar போட்டி போடுறாங்க. இந்த thirumangalam தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கு?
அண்ணே 3 பேத்துக்குமே சமபலத்தை இருக்குண்ணே.
3 பேர்த்துல.
ஓட் பேங்கு dmk admk vote bank இருக்குன்னு ஏற்கனவே அடிப்படை கட்டமைப்பு அவங்ககிட்ட இருக்கு.
சரி சரி
இப்போ பிஜேபியும் நாம் தமிழர் வந்து வாக்கு வங்கியை சிதைக்கிறாங்க.
சரிக்கிறாங்க. ஆ
சரியா? மக்கள் ஓட் பேங்க் அப்படியே போட்டாங்கன்னா இப்போ முதல் இடத்த வந்து விஜயபிரபாகரனுக்கு தான், செகண்ட் வந்து மாணிக் தாக்கூர், மூணாவது பிஜேபி கூட்டணி.
ஆ ஓ ஓ
இது dmk வந்து சப்போஸ் வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
அவங்களுடைய ஓட் பேங்கை அப்படியே போடும்போது இவங்க ஓட் பேங்கை பிரிக்கும் போது dmk வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு,
ஓ பிரிக்கிறனால dmk வர்றது.
வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ஓகேயா?
ஆ சொல்லுங்க சார்.
இப்போ 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு.
ஆமாம் சார்.
இது வந்து நம்ம virudhunagar தொகுதியில வந்து 3 பேர் போட்டிடுறாங்க.
சரி சார்.
vijayakanth சார் பையன் vijay prabhakaran, அப்புறம் மாணிக்க தாகூர், இது ராதிகா சரத்குமார் போட்டிடுறாங்க.
நாங்கள் vijayakanth
இந்த thirumangalam தொகுதியில வந்து யாருக்கு சார் வெற்றி வாய்ப்பு அதிகமா தெரியுது?
வெற்றி வாய்ப்புனா vijayakanth மகனுக்கு இருக்கு சார்.
vijayakanth வெற்றி பையனுக்கு. எதுக்கு சார் அவருக்கு அதிகமா இருக்கு?
ஆமாம் ஆமாம் சார். அவர் வந்து vijayakanth அத்தாப்புல மையம் செய்யணும்னு ஆசைப்படுறாப்புல சார்.
சரி சார், வாய்ப்பு இருக்கு.
அதனால கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு சார் அவருக்கு சார். ஆமாம் சார்.
ஓகே சார்.
அவருக்கு தான் வரணும்ட்டு நாங்கள் எதிர்பார்க்கணும் சார். அந்த இதுக்குமே மாணிக்கத்தாகூர் இருந்தார், 3 வருஷம் 2 வருஷம் எம்பி இருந்தார். நாங்கள் இதை விட அவர் ஜெயிச்சவரை சரி இந்த ஏரியா வந்து நான் பார்த்ததே இல்லை, இது வரைக்கும் பார்த்ததே இல்லை.
ஓ
போகிறவங்களும் பார்த்தது நாங்கள் யாரும் பார்த்தது இல்லை.
தொகுதி பக்கமே அவர் வந்ததில்லை, இந்த அடிப்படை வசதி வரைக்கும் அவர் செஞ்சு கொடுக்கும்.
ஆஹா, வந்ததில்லை, பார்த்தது இல்லை. எதுவும் கிடையாது சார் ஊரில், எதுவும் கிடையாது.
ஓ சரி.
பஸ் ஸ்டாண்ட்லேயும் அடுப்பு வசதி இல்லை, எங்கேயுமே இல்லை சார்.
எதுவும் இல்லை சார். மக்கள் எல்லாம் சொல்றாங்க, இதை ஜெயிச்சோர் சரி, இங்கிட்ட எந்த பக்கம் காணா, எது மக்கள் வர முடியல, கேட்கவும் முடியல அப்படின்றாங்க.
காணோம், தேடிட்டு இருக்காங்க.
தேடிட்டு இருக்காங்க.
அப்ப இந்த வட்டம் ஓட்டு வந்து vijayakanth மகன் தான்.
vijayakanth மகனுக்கு தான் கிடைக்கும் சார். ஆமாம் சார், ஆமாம் சார், கண்டிப்பாக கிடைக்கும் சார். அவர் நல்லா கிடைக்கும், நல்லா ஜெயிக்கும் சார் எங்களுக்கு. அதான் சார்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்ப 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு. இதுல vijayakanth சார் பையன் vijaya prabhakaran, Manickam Tagore, அப்புறம் நம்ம ராதிகா சரத்குமார் போட்டிடுறாங்க. இந்த thirumangalam தொகுதியில யாருக்கு சார் வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு?
virudhunagar பாராளுமன்றத்தில் பொறுத்த அளவுக்கு vijayakanth மகன் பிரபாகரனுக்கு தான் வெற்றி வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு.
விஜய் பிரபாகரனுக்கு. மற்றபடிக்கு ரெண்டாவது போனால் dmdk, காங்கிரஸில் மாணிக்கத்தாவு. அது ரெண்டு. அப்புறம் மற்றபடிக்கு எதுவும் கிடையாது.
vijayakanth சார் பையனுக்கு எதுக்கு சார் இங்க வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் எதுக்கு, என்ன எதனால ஓட்டு அதிகம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பொதுவாகவே admk வந்து ஒரு thirumangalam பொறுத்த அளவுக்கு அது ஒரு கோட்டை மாதிரி.
ஓகே.
கோட்டை மாதிரி admk க்கு அவங்க கூட்டணின்றனால இதை காட்டிலும் கொஞ்சம் அதிக பலம் இருக்குது.
அதிக பலம்
அதனால virudhunagar தொகுதியில் admk சார்பாக திமுகத்துக்காக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பிரபாகரன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்குது.
Thank you sir. Raju வணக்கம்.
வணக்கம்.
இப்ப 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு. இதுல நம்ம திரும்ப virudhunagar பாராளுமன்ற தேர்தலில் 3 பேர் போட்டிடுறாங்க.
ஆமா,
vijayakanth சார் பையன் vijaya prabhakaran, Manickam Tagore, Radhika Sarathkumar போட்டிடுறாங்க.
சரி.
இந்த தொகுதியில யாரு வெற்றி பெறுவாங்கன்னு அதிகமா நினைக்கிறேன்?
அதிகமாக நான் வந்து அண்ணன் கட்சி, இவங்க நல்லவங்களும் அதுக்கு நான் பத்தம் பண்ணிடுவேன்.
இல்ல அண்ணன் கட்சினா எந்த கட்சி நீங்க?
அண்ணன் தளபதி, என் தாய் அம்மா, நான் தாயாய் நினைக்கும் என் தளபதி அண்ணன் கட்சி வந்துச்சுன்னா முதல் ஓட்டு அவருக்கு தான்.
விஜய் கட்சியா? சரி, ஓகே. ஓகே ஓகே. இப்ப இந்த தேர்தலில் யாருக்கு நீங்க போட்டு போட போறீங்க?
எவங்க நல்லவங்களோ அந்த அண்ணனை வளர்த்து விட்டவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு என்னுடைய ஓட்டு.
அதான் அண்ணனை வளர்த்து விட்டது.
அதான் vijayakanth சார் இருக்காருல்ல, முதல் படத்துல செந்தூர பாண்டியன்னு எடுத்தாங்களா, அவங்களுக்கு கண்டிப்பா நான் போடுவேன்.
ஆமா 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 ஆமா,
அண்ணன் நின்னாருன்னா அவருக்கு போடுவேன்.
கண்டிப்பா போடுங்க. இப்ப விஜய் சாரை வளர்த்து விட்டதுனால vijayakanth சார் பையனுக்கு நீங்க ஓட்டு போடுறீங்க இந்த வட்டம் thirumangalam தொகுதிக்கு.
ஆமா, என்னுடைய ஃபேமிலியில கண்டிப்பா கண்டிப்பா.
Right sir. Sir வணக்கம்.
வணக்கம் சார்.
இந்த 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு.
ஆமா,
நம்ம virudhunagar தொகுதியில வந்து 3 பேர் போட்டிடுறாங்க. காங்கிரஸ் கட்சியில இருந்து மாணிக்கத்தாகூர் போட்டிடுறாங்க, vijayakanth சார் பையன் பிரபாகரன் போட்டிடுறாரு, அப்புறம் ராதிகா சரத்குமார் போட்டிடுறாங்க. இந்த thirumangalam தொகுதியில வந்து யாரு வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு?
புதுமுகம் ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம் தான் சார்.
ஓகே,
எந்த ஒரு இதுவுமே ஒரு பிசினஸ் இருந்தா கூட புதுமுகம் ஜெயிக்க முடியாது.
போக மாட்டாங்க.
அது மாதிரி மாணிக்கத்தார் சார் வந்து 10 வருஷமா தெரியும். அவங்க திருநகர்ல இருக்கிறாங்க, நல்ல ஒரு ஹெல்ப் பண்றாங்க.
ம் ம்
அதனால எங்களோட கணிப்பு பிரகாரம் பார்த்தா மாணிக்கத்தார் சார் ஜெயிப்பாரு.
மாணிக்கத்தார் இது வரைக்கும் தொகுதியில எந்த நல்லது செஞ்சதுல வந்ததுலன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, அதை எப்படி சார் பாக்குறீங்க?
அது எல்லாருமே சொல்லத்தான் சார் செய்வாங்க. எந்த கட்சிக்காரங்க இருந்தாலும் சொல்லத்தான் செய்வாங்க. அப்படி ஒண்ணு பொதுமக்கள் 95 பேர் அப்படி சொல்லத்தான் செய்வாங்க.
இல்ல கட்சியின் அடிப்படை இல்லாம பொதுமக்களே வந்து மாணிக்கத்தார்
5% சொல்ல மாட்டாங்க. ஆனா மக்கள் வந்து அந்த டைம்ல மாறுவாங்க சார். சொல்லுவாங்க, அந்த அந்த டயத்துல போனே மாறுவாங்க, மாற்றம் வரும்.
தேர்தல் வரும்போது மாறுவாங்க.
மாறுவாங்க. அந்த டைம் 19ஆம் தேதி மன மாற்றம் வந்துடும் அவங்களுக்கு வந்து. அதனால 95% சொன்னவங்களாம் மாறிடுவாங்க. சொன்னவங்க 95% சொல்லியிருப்பாங்க இது வரைக்கும். அந்த 19ஆம் தேதி மனசு அவங்களுக்கு மாறிடும்.
வெற்றி வாய்ப்பு வந்து இந்த
மாணிக்க காங்கிரஸ் ஜெயிக்கும் சார்.
காங்கிரஸ் தான் வராங்க. Thank you sir.
Thank you sir.
அம்மா வணக்கம்.
வணக்கம். வணக்கம் சார்.
2024 பாராளுமன்ற தேர்தல் virudhunagar தொகுதியில இப்ப வந்திருக்கு. இதுல 3 பேர் போட்டிடுறாங்க. vijayakanth சார் பையன், அப்புறம் மாணிக்க தாகூர், அப்புறம் ராதிகா சரத்குமார் போட்டிடுறாங்க. இந்த thirumangalam தொகுதியில யாருக்குமே வெற்றி பெற அதிகமா இருக்கு?
திருமங்கலத்துல vijayakanth மகன் வருவார்.
நீங்க யாரும்மா?
vijayakanth மகன் தான் சார் வருவார். captain சார் தான் வருவார்.
thirumangalam தொகுதியில அவருக்கு தான் வாய்ப்பு.
அவர் தான் வாய்ப்பு.
எதுக்குமா அவருக்கு அதிகமா வாய்ப்பு இருக்குமா?
அதுக்கு நல்லது எல்லாத்தையும் இந்த செல்வாக்கு இருக்கு, நல்லா செய்யறாப்ல. அதனால கண்டிப்பா அவர் தான் வருவார். கணிப்பு எனக்கு அப்படிதான் தெரியுது. அவர் தான் வருவார்.
vijayakanth சார் பையன் தான் இந்த ஏரியால வர்றாங்க.
அவர் தான் வருவார். அவர் வரப்போதான் வாய்ப்பு இருக்கு.
Thanks.
சரி.
தம்பி வணக்கம்.
சொல்லுங்க.
இப்ப இந்த 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு. நம்ம virudhunagar தொகுதியில வந்து 3 பேர் போட்டிடுறாங்க. vijayakanth சார் பையன், அப்புறம் மாணிக்க தாகூர் எம்பி, ராதிகா சரத்குமார் போட்டிடுறாங்க. இந்த virudhunagar தொகுதியில வெற்றி பெற யாருக்கு?
இது vijayakanth தான் இது அதிகமாக வெற்றி. ஏன்னா அவர் ஒரு உதவி செஞ்சு யாருக்குமே தெரியல இப்போதைக்கு. அவர் செத்தவன் தான் இப்போ இப்படி ஒரு மனுஷன் போயிட்டாரு, இந்நேரம் இருந்து அவர் தான் ஜெயிச்சிருப்பாரு. யாருக்கும் அப்போ தெரியல, ஆனால் இப்போ தெரியும். அதனால என்ன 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 என்னோட கருத்து என்னன்னா vijayakanth தான் ஜெயிப்பாரு.
vijayakanth பையன் தான்.
ஆமா.
இப்ப இளைஞர்கள் மத்தியில ஃபுல்லா அவருக்கு தான் வாய்ப்புகள் அதிகமா.
ஆமா,
இப்போ உங்களோட இளைஞர்கள் ஃபுல்லாமே அவருக்கு தான் வாய்ப்புகள்.
அவருக்கு.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு.
போட்டுருவோம்.
இப்ப நம்ம virudhunagar தொகுதியில வந்து 3 பேர் போட்டிடுறாங்க.
ஆமா.
vijayakanth சார் பையன் vijay prabhakaran, அப்புறம் பழைய எம்பி மாணிக்க தாகூர், ராதிகா சரத்குமார் போட்டிடுறாங்க.
ஆமா. ஆமா. ஆமா.
இந்த 3 பேர்ல இந்த thirumangalam தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு?
கொட்டுக்கு போட்டுற வேண்டியது.
யாருக்கு சார்?
கொட்டுக்கு கொட்டுக்கு.
கொட்டுக்கா? இப்ப தொகுதியில வந்து கொட்டுக்கு அதிகம் நிறையா இருக்கு.
நிறையா இருக்கு.
சரி sir, thank you sir. Sir வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்ப 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு. இப்ப virudhunagar தொகுதியில வந்து 3 பேர் போட்டிடுறாங்க.
ஆமாம் சார்.
மாணிக்க தாகூர் எம்பி, vijayakanth சார் பையன் பிரபாகரன், அப்புறம் நம்ம மாணிக்க தாகூர் இது ராதிகா சரத்குமார் போட்டிடுறாங்க.
ஆமாங்க சார்.
இந்த thirumangalam தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு சார்?
thirumangalam தொகுதின்றதை விட virudhunagar மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் virudhunagar பாராளுமன்றத்துக்கு vijay prabhakaran தான் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
Okay sir.
வேற மற்ற ரெண்டு கட்சியை விட vijayakanth பையனுக்கு vijay prabhakaran தான் வாய்ப்புகள் மிக அதிக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு.
எதுக்கு சார் அவருக்கு அதிகமா வாய்ப்பு
அவர் பாத்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் வயசு பையன்றனால, இன்னொரு விஷயம் captain ஓட பையன்றனால, சொந்த பிறந்த மாவட்டம்னால, அவங்களோட சொந்த ஊரான பூர்வீக ஊரான மாவட்டம்னால அவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
அதிகமா இருக்கு? மாணிக்க தாகூர் எம்பி இதுக்கு முன்னாடி தொகுதிக்கு எதுவும் பண்ணியிருக்காரா? அவரை பார்த்துருக்கீங்களா?
இல்ல சார், மாணிக்கத்தாகூர் எம்பி பாத்தீங்கன்னா ஜெயிச்சிருக்காரு. ஆனா தொகுதியை வந்து மக்களை யாரும் சந்திக்கலன்னு தான் சொல்றாங்க.
இவங்க தூர் பக்கம் வந்ததே இல்லை.
எந்த ஒரு இதுவும் வெற்றி பெற்றதோட சரி, தொகுதிகளுக்கு வந்து அதிகமா அவர் வந்து விசிட் ஆகல.
thirumangalam தொகுதியில பிரபாகரன் சாருக்கு வாய்ப்புகள்.
கண்டிப்பா கண்டிப்பா virudhunagar மாவட்டம் தொகுதி பிரபாகரன் தான் வாய்ப்புகள் அதிகம்.
thirumangalam அவருக்கு வாய்ப்புகள்.
கண்டிப்பா thirumangalam மேக்சிமம் அவருக்கு தான் சப்போர்ட்.
Thank you sir.
Okay sir, thank you sir.
ஐயா வணக்கம்.
சொல்லுங்க சார்.
2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு. இந்த virudhunagar தொகுதியில வந்து 3 பேர் போட்டிடுறாங்க.
சரிங்க சார். ஆமாங்க.
இப்ப ராதிகா சரத்குமார், vijayakanth சார் பிரபாகரன், அப்புறம் வந்து மாணிக்கத்தாகூர் போட்டிடுறாங்க.
ம், சரிங்க.
இந்த தொகுதியில thirumangalam தொகுதியில யாருக்கு செல்வாக்கு அதிகமா இருக்கு?
அது வந்து ராதிகா சரத்குமாருக்கு அதிகமாக இருக்குது.
ஓகே.
பிஜேபி அதாவது தாமரை சின்னத்தில் வாக்களிக்க போகிறோம்.
ஓ, இந்த ஏரியாவில் பிஜேபிக்கு வந்து அதிகமான.
அவங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். சாதகமாக வாக்கு இருக்குங்க.
Thank you sir.
சரிங்க சார்.
அம்மா வணக்கம். இப்ப 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு.
வணக்கங்க சார். ஆமாங்க சார்.
இதுல virudhunagar தொகுதியில 3 பேர் போட்டிடுறாங்க.
ஆமாங்க.
மாணிக்க தாகூர் எம்பி, அப்புறம் vijayakanth சார் பையன் விஜய் பிரபாகரன், அப்புறம் நம்ம ராதிகா சரத்குமார் போட்டிடுறாங்க. இந்த தொகுதியில யாருமா வெற்றி பெற அதிகமா வாய்ப்பு இருக்கு?
vijayakanth மையம் வந்து வெற்றி பெற அதிகமா இருக்கும். புதுசா வந்தா பெண்களுக்கு வந்து ஒரு நல்ல மதிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு இது பண்ணா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்
அவர் தான் வரணும்னு நாங்க வேண்டுறோம்.
வேண்டுறீங்க. ஓ, vijayakanth சார் பையன் தான் இந்த வட்டம் கண்டிப்பா இந்த தொகுதியில வருது.
ஆமாங்க,
thirumangalam தொகுதியில அவருக்கு வாய்ப்புகள் அதிகமா.
ஆமாங்க சார். Thank you.
ஐயா வணக்கம் ஐயா. 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்து இந்த virudhunagar தொகுதியில 3 பேர் போட்டிடுறாங்க.
ஆமாம்,
vijayakanth சார் பையன், ராதிகா சரத்குமார், மாணிக்கத்தாகூர் போட்டிடுறாங்க.
அதாவது ஆமாம்.
இந்த thirumangalam தொகுதியில யார் சார் வெற்றி பெற அதிக வாய்ப்பு இருக்கு?
அதாவது நமக்கு வந்து இல்லை, நாங்கள் பொறுத்தளவு இந்த வாட்டி வந்து அவருக்கு தான் ஓட்டு போடலாம்னு இருக்கோம்.
யாருக்கு சார்?
நம்ம vijayakanth மகனுக்கு, ஒட்டு முரசுக்கு.
vijayakanth பையன். எதுக்கு சார் அவர்?
நாங்கள் வந்து பெட்ரோல் கட்சிக்காரங்க.
சரி,
ரெண்டாவது வந்து கட்சின்னு போகிறது இவர் வந்து போன தேர்தலப்போ வந்தார்.
ஓகே.
அதுக்கு முன்னாடி எப்பவுமே வரல.
வரல.
இப்பதான் வந்திருக்காரு, ஓட்டு போட்டு வந்திருக்காரு.
யாரு?
யாரு? மாணித்தாவர்.
மாணிக் தாகூர்.
இல்லை, எதுக்குமே வரல வரல போல. அது அவர் மட்டும் இது இந்த வாட்டி இவங்களுக்கு ஒரு பாவம், இது ஒரு அனுதாப ஓட்டு வேற.
சரி.
vijayakanth பையன் இது இப்பதான் இறந்தாரு, அந்த இதுல கொஞ்சம் இது பண்ணி வருவோம் அப்படின்ட்டு அது ஒரு இது ஒரு மனசாட்சி.
இப்ப thirumangalam தொகுதியில vijayakanth சார் பையனுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கு.
போடலாம். அது கண்டிப்பா அவர் தான் வரலாம்.
சரி,
வந்துருவாரு, கண்டிப்பா வரலாம்.
அம்மா வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்ப 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு.
ஆமாங்க சார்.
நம்ம virudhunagar தொகுதியில வந்து 3 பேர் போட்டிடுறாங்க.
சரிங்க சார்.
பழைய எம்பி மாணிக்க தாகூர், அப்புறம் vijayakanth சார் பையன் விஜய் பிரபாகரன், அப்புறம் ராதிகா சரத்குமார் போட்டிடுறாங்க.
ம்.
இந்த thirumangalam தொகுதியில யாருக்குமா வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு?
எங்களுக்கு வந்து vijayakanth தான் சார்.
vijayakanth sir.
vijayakanth தான் சார்.
எதுக்குமா அவருக்கு எல்லாருமே?
அவர் எல்லா மக்களுக்கும் நல்லது செஞ்சுருக்காரு. அவர் நல்லா படம் நடிச்சிருக்காரு. அவர் பாட்டெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இப்ப இந்த ஓட்டம் யாருக்குமா? உங்க vijayakanth சார் பையன், vijayakanth சார் பையனுக்கு தான்.
அவங்க பையனுக்கு தான் கிடைக்கும். என்னோட ஓட்டு அவருக்கு தான் நான் போடுவேன், vijayakanth சாருக்கு.
இந்த thirumangalam தொகுதியில vijayakanth சார் பையனுக்கு ஓரளவு வாய்ப்புகள் இருக்கு.
ஆ வரேன். எங்கள் திருநங்கை சங்கத்துலேருந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவோம், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்.
சப்போர்ட் பண்றீங்க. தேங்க்ஸ்மா.
சரி சார்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு. நம்ம virudhunagar தொகுதியில 3 பேர் போட்டிடுறாங்க.
ஆமாம்.
vijayakanth சார் பையன் விஜய் பிரபாகரன், அப்புறம் மாணிக்கத்தாகூர் எம்பி, அப்புறம் நம்ம ராதிகா சரத்குமார் போட்டிடுறாங்க.
ம். ஆமாங்க.
இந்த thirumangalam தொகுதியில யாருக்குமா வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக தெரியுது?
vijayakanth பையன் தான் வாய்ப்பு அதிகமாக இருக்கு.
vijayakanth. என்ன காரணத்துக்குமா
அவர் வந்தால் மக்கள் நல்லா செய்வார்னு நம்பிக்கை இருக்கு.
அவர் வந்தால் நல்ல செய்வார் நம்பிக்கை.
நான் நம்பிக்கை இருக்கு.
பிரபாகரன் சார் இந்த வருஷம் Thanks
பிரபாகரன் சார் தான் வருவார். okay
sir. வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு.
சரிங்க சார்.
நம்ம virudhunagar தொகுதியில வந்து 3 பேர் போட்டிடுறாங்க.
சரிங்க சார்.
vijayakanth சார் பையன் பிரபாகரன் போட்டிடுறாங்க, அப்புறம் ராதிகா சரத்குமார் போட்டிடுறாங்க, பழைய எம்பி மாணிக்கத்தார் போட்டிடுறாங்க.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
இந்த thirumangalam தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் அதிகமா தெரியுது?
virudhunagar பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் vijayakanth பையன் தான் சார் வாய்ப்பு.
ஏன் சார் அவருக்கு இல்ல என்ன காரணத்துக்காக எல்லாருமே
வரணும், கண்டிப்பா வரணும்.
வரணும்?
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால நீங்க யாருமே எதிர்பார்க்குறீங்க?
நாங்களும் அவர் தான் சார் சொல்லுவோம். vijayakanth பையன் தான் சார் வரணும்.
vijayakanth பையன்
பையன் தான் வரணும். அவர் வந்தா நல்லா இருக்கும், மக்கள் நல்லா செய்வார்.
வந்தா நல்லா இருக்கும்.
சரிங்க.
Thanks. ஓகேவா? ராஜ் வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
இப்ப 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு.
சரி.
நம்ம virudhunagar தொகுதியில வந்து 3 பேர் போட்டிடுறாங்க.
சரி.
மாணிக்கத்தார் எம்பி, vijayakanth சார் பையன் பிரபாகரன், அப்புறம் நம்ம ராதிகா சரத்குமார் போட்டிடுறாங்க. இந்த thirumangalam தொகுதியை பொறுத்தவரை யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு?
இந்த தடவை கொஞ்சம் கணிக்க கொஞ்சம் கஷ்டம் தானே.
கணிக்கிற கஷ்டம்.
கஷ்டம் தான், கொஞ்சம் கஷ்டம். யாரு வருவாங்கன்னு தெரியல. ஆனா நீங்க கேட்கிற கேள்விக்கு வந்து ஆன்சர் இப்போதைக்கு சொல்ல முடியல.
சொல்ல முடியாது.
சொல்ல முடியல.
வர்றதுக்கு யாரும் வாய்ப்பு?
ஏன்னா மக்கள் மனநிலை எப்படி இருக்குன்னு தெரியலையா. ஏன்னா திடீர்னு நீங்க ஓட்டு போடுவோன்றாங்க, போற இடத்துல மனசு மாறிடும். அதனால அது சொல்ல முடியல, என்னால சொல்ல முடியல.
Thank you.
Okay.
Raj வணக்கம்.
வணக்கம்மா.
2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு. நம்ம virudhunagar தொகுதியில 3 வேட்பாளர் போட்டிடுறாங்க.
ஆமா ஆமா.
மாணிக்க பழைய எம்பி மாணிக்கத்தாகூர், vijayakanth சார் பையன் vijaya prabhakaran, அப்புறம் ராதிகா சரத்குமார் போட்டிருக்காங்க.
ராஜ்யம்
இந்த 3 பேர்ல thirumangalam தொகுதியில யாருக்கு நான் வெற்றி வாய்ப்பு?
vijayakanth தான் வெற்றி வாய்ப்பு.
vijayakanth பையனுக்கு. எதுக்கு நான் எல்லாரும் அவரையே சொல்றாங்க?
ஒரு ஆதரவு கொடுத்து பார்க்கலாமே,
ஒரு ஆதரவு கொடுக்க வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
அதனால இந்த வட்டம் அவரு தான்.
இந்த வட்டம் அவர் தான்.
Thanks sir.
Welcome.
அம்மா வணக்கம்.
ஆ வணக்கம் சார்.
இப்ப 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்துருச்சு. நம்ம virudhunagar தொகுதியில 3 பேர் போட்டிடுறாங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
vijayakanth சார் பையன் மாணிக்க, அப்புறம் பழைய எம்பி மாணிக்க தாகூர், ராதிகா சரத்குமார் 3 பேர் போட்டிடுறாங்க.
ஆ ஆ ஆமாம் சார்.
இந்த thirumangalam தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமா தெரியுது?
இப்போ வந்து vijayakanth தான் சமீபம் பேசிட்டு இருக்காங்க. vijayakanth.
vijayakanth sir பையன் என்ன காரணத்துக்கு எல்லாருமே அவரே சொல்றாங்க?
ஆ ஆமாம் சார். அவரு நிறைய செஞ்சிருக்காரு. நிறைய மக்கள் கஷ்டப்படுற மக்கள் உதவி பண்ணியிருக்காரு. நாங்களே இப்ப சமூகத்துல பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டோம். இல்லாட்டி எங்களுக்கே தெரியாது.
தெரியாது.
ஆமா, இப்ப நிறைய பண்ணியிருக்காரு, நிறைய கஷ்டம் நடத்துறாரு, நிறைய பண்ணியிருக்காருனால இப்பதான் எங்களுக்கே தெரியும் அது.
ஓகே.
ஆனா மக்கள் ஃபுல்லா இப்ப அவங்க போடுறதா சொல்றாங்க.
vijayakanth சார் பையன் தான்.
ஆமா, போடுறதா ஐடியால இருக்காங்க.
Thanks. சவுண்டா சொல்லுங்க என்ன, அப்படியே உட்காந்து, அப்படியே உட்காந்து.
ஆ சரி சரி சரி.
ஆமா ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்யா.
இப்ப 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு.
ஆ
இந்த virudhunagar தொகுதியில 3 பேர் போட்டிடுறாங்க.
ஆ ஆ ஆமா.
vijayakanth சார் பையன் ராதிகா சரத்குமார், மாணிக்கத்தார் போட்டிடுறாங்க. இந்த thirumangalam தொகுதியில யாருக்கே வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு?
vijayakanth பையன் தான் வெற்றி வாய்ப்பு இருக்கு.
என்ன காரணத்துக்கு அவருக்கு
அவருக்கு vijayakanth இறந்ததுனால அவருக்கு அனுதாப ஓட்டு போடுறான்.
கண்டிப்பா உங்களுக்கு
கண்டிப்பா அவரு
thirumangalam தொகுதியில அவர் வர்றதுக்கு வாய்ப்பு
திரும்ப அமோகமா வெற்றி பெறாரு.
ஆமா வந்து ரொம்ப நன்றி.
ஆமா.
போலாமா ஐயா? வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா. 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு. இப்ப virudhunagar தொகுதியில 3 பேர் போட்டிடுறாங்க.
ஆமா,
vijayakanth சார் பையன் பிரபாகரன், ராதிகா சரத்குமார், மாணிக்கத்தார் போட்டிடுறாங்க. இந்த thirumangalam தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு?
அதிகமான அவருக்கு vijayakanth மகனுக்கு.
vijayakanth பையனுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஐயா, இங்க யாரையா வெற்றி பெறுவாங்க நினைக்கிறீங்க?
மாணிக்க வெற்றி பெறுவார்.
மாணிக்கத்தாவரா? இங்க vijayakanth பையன் வெற்றி பெறதுக்கு என்ன வாய்ப்பு இல்லையா? எதுக்கு அதிகமா வாய்ப்புகள் அதிகமா எதுக்கு?
விஜய் அதிகமா இருக்கு vijayakanth மகனுக்கு.
ஓ, அதனால ஒரு வெற்றி பெறுவார்.
ஆனா ஓட்டு நிறைய விழுகும்.
அனுதாப ஓட்டு அதிகமா விழுகும்.
vijayakanth மகன் தான் ஜெயிக்க போறாரு.
அவர்தான் ஜெயிப்பாரு.
ஜெயிப்பாரு கண்டிப்பா, உறுதியா.
வணக்கம்.
வணக்கம்.
2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு.
ஆமா.
virudhunagar தொகுதியில 3 பேர் போட்டிடுறாங்க.
ஆமா.
இப்ப vijayakanth சார் பையன் vijaya prabhakaran போட்டிடுறாங்க, மாணிக்கத்தார் போட்டிடுறாங்க, ராதிகா சார் போட்டிடுறாங்க. thirumangalam தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமா?
வெற்றி வாய்ப்பு ஒரு மாணிக்கத்தாகூர்.
மாணிக்கத்தார் தொகுதி பக்கம் வரவே இல்லை.
வரவில்லைன்னு இருக்கு. இருந்தாலும் ஆளுங்கட்சி சப்போர்ட்ல அவங்க ஜெயிக்கிற வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்புகள்
வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாவது இப்போ பிஜேபி இது ஏடிபி கூட தனித்தனியா போனதுனால ஓட்டுகள் சிதற வாய்ப்பு இருக்கு. அதனால ஒரு வெற்றி வாய்ப்பு மாணிக்கத்தாகூர் இருக்கு. நன்றி, வணக்கம்.
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு. இதுல virudhunagar தொகுதியில 3 பேர் போட்டிடுறாங்க. vijayakanth சார் பையன், ராதிகா சார் குமார், மாணிக்கத்தார் போடுறாங்க. இந்த thirumangalam தொகுதியில உங்க ஏரியால யாருமே வெற்றி பெற அதிகமா வாய்ப்பு இருக்கு?
நாங்க vijayakanth மயனுக்கு தான் போடணும்னு இருக்கோம்.
vijayakanth பையனுக்கு தான் ஓட்டு எதுக்குமா அவருக்கு எல்லாருமே ஓட்டு போடணும்?
ஆமா ஆமா. போன ஓட்டம் வந்து அவர் கொஞ்சம் மனித கொஞ்சம் இதாயிட்டாரு. அதுக்காக இந்த ஓட்டம் அவருக்கு போடுவோம், அவர் மயனுக்கு போடுவோம் அப்படின்னு இருக்கோம்.
vijayakanth சார் பையன் பதிலா vijayakanth பதிலா அவர் பையன் போடுறாங்க.
நம்ம பையனுக்கு போடுவோம்.
Thanks. வணக்கம்.
வணக்கம் சார்.
2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு.
ஆமா சார்.
நம்ம virudhunagar தொகுதியில 3 பேர் போட்டிருக்காங்க.
ஆமா.
மாணிக்கத்தார் சார் போட்டிருக்காரு, vijayakanth சார் பையன் vijaya prabhakaran போட்டிருக்காங்க, ராதிகா சார் குமார் போட்டிருக்காங்க.
ஆமா.
இந்த thirumangalam தொகுதியில யாருமா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு?
vijay Prabhakaran sir தான்.
vijay Prabhakaran. எதுக்குமே எல்லாரும் அவரையே சொல்றாங்க? என்ன காரணம்?
vijayakanth அவங்கள வச்சு.
vijayakanth வச்சு அவர் பையனுக்கு
ஆமா, அவங்க பையனுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றோம்.
வாய்ப்பு அதிகமா இருக்கு.
வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றோம்.
வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
வணக்கம்.
வணக்கம்.
2024 பாராளுமன்ற தேர்தல் வந்து இப்ப நம்ம virudhunagar பாராளுமன்ற தொகுதியில 3 பேர் போட்டிருக்காங்க.
ஆமா.
vijayakanth சார் பையன் பிரபாகரன், மாணிக்க தாகூர், அப்புறம் ராதிகா சரத்குமார் போட்டிருக்காங்க. இந்த 3 பேர்ல இந்த thirumangalam தொகுதியில வெற்றி வாய்ப்பு யாருக்கு அதிகமா இருக்கு?
இந்த தொகுதியில பார்க்க போகும்போது தேசிய முற்போக்கு கழகம் கொட்டு முரசுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி என்னுடைய கருத்து தெரியுது.
எதுக்கு சார் எல்லாருமே அவருக்கே எல்லாருமே சொல்றாங்க?
அவங்க அப்பா ஒரு காலத்துல இருந்து நல்லா செஞ்சிருக்காரு. அவர் பையனை பத்தி இன்னும் யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது, நமக்கே தெரியாது. நானுமே பார்த்து பேசுனதில்லை. அவங்க அப்பானோட பேசியிருக்கோம், நல்லா செஞ்சிருக்கோம். அதை வச்சு அவங்க அப்பனுக்கு ஓட்டு போடலாம்ன்ற ஒரு நம்பிக்கையா அந்த பையனை வளர்த்து விடுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான்.
அப்பாவுக்காக பையன் போடுறீங்க.
அப்பனுக்காண்டி பையன் போடுவோம். பையன் எப்படி வர்றாருன்னு தெரியாது.
அவர் செய்யறதை வச்சு நீங்க
ஆமா, நீ இந்த வட்டம் அவரை ஜெயிக்க வைக்க இந்த பாராளுமன்ற தொகுதிக்கு இந்த virudhunagar தொகுதியில ஒரு எல்லாத்துக்கும் ஆர்வம் இருக்கு. என்னுடைய கருத்துல இங்க வர்ற ஜனங்கள்ல நானும் பார்த்து பேசிட்டே இருக்கேன். எல்லாருமே ஓரளவுக்கு முக்கால்வாசி அளவு போடணும்னு தான் சொல்றாங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
வணக்கம்.
வணக்கம்.
2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு. நம்ம virudhunagar தொகுதியில 3 வேட்பாளர் போட்டிடுறாங்க.
ஆமா,
vijayakanth சார் பையன் vijaya prabhakaran, Manickam Tagore, Raadhika Sarathkumar போட்டிடுறாங்க. இந்த thirumangalam தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம்?
மாணிக்க தாகூர்.
மாணிக்க தாகூர். எதுக்குனாச்சு அவருக்கு?
அவரு வந்தா திருப்பி என்ன நல்லா பண்ணுவாங்க. அவர் பிரபாகரன் போனா அவர் என்ன பண்ண போறாரு போய்? அதனால வந்து இவரு வந்தா இன்னும் நல்லா பண்ணுவாங்க. அவரை வந்து யாருக்கு பண்ண போறாங்க? அவர் போய் பிரயோஜனம் கிடையாது. அதனால இவங்க வந்தா திருப்பி வந்தா மக்கள் என்ன பண்ணுவாங்க? பண்ணுவாங்க. அதனால
மாணிக்கத்தாகூர் வந்து என்ன பண்ணியிருக்காரு?
அது மாதிரி அவங்க வந்து ஆட்சி இல்லாம இருந்தாங்க. ஆனா அவங்க எதுவும் பண்ண முடியல. திருப்பி அவங்க மேல வந்துட்டாங்கன்னா
மறுபடியும் மோடி தான் ஆட்சி வருதுன்றாங்க. மறுபடியும் மாணிக்கத்தாகூர் வச்சு என்ன பண்ணுவாரு?
மோடி வர
வரும்போது இப்ப மறுபடியும் ஒரு
தமிழ்நாட்டுல வாய்ப்பு கிடையாது மோடி வர்றதுக்கு.
ஸ்டேட்ல வராங்க அப்படி
சொல்ல முடியாது. அது திருப்பி இவங்க வந்தாங்கன்னா அதனால
மறுபடியும் ஒரு எதிர்கட்சியான போவார். அப்ப மாணிக்கத்தாகூர் அப்பயும் தான் செயல்பட முடியாதுல்ல. இப்ப ஆளுங்கட்சினா ரைட்டு, மறுபடியும் மாணிக்கத்தாகூர் போனா எதிர்கட்சியா தான் போக முடியும். மறுபடியும் அவருடைய செல்வாக்கு ஒன்றும் அங்க பண்ண முடியாதுல்ல.
இல்ல திருப்பி மேல வந்தாங்கன்னா காசுன்னா திருப்பி நல்லது பண்ணுவாங்கல்ல. அதனால அவங்க போடுவாங்க வாய்ப்பு இந்த தவறு தான்.
அம்மா வணக்கம்.
வணக்கம் சார்.
2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு.
ஆமாங்க.
இதுல 3 பேர் போட்டிடுறாங்க virudhunagar தொகுதியில. vijayakanth சார் பையன் vijaya prabhakaran போட்டிடுறாங்க, மாணிக்கத்தாகூர் போட்டிடுறாங்க, அப்புறம் ராதிகா சரத்குமார் போட்டிடுறாங்க.
ஆமாங்க. ஆமா சார், கண்டிப்பா.
இந்த thirumangalam தொகுதியில யாரு வெற்றி பெற அதிகமா இருக்கு?
vijayakanth அவர் தான் வெற்றி பெறுவாங்க கண்டிப்பா.
எதுக்குமா அவருக்கு அதிகமா சொல்றாங்க எல்லாரும்?
அவர் தான் இறக்க குணம் அதிகம், எல்லாமே நல்லா பண்றாங்க. அதனால அவர் தான் வருவார்னு நினைக்கிறோம்.
Vijay Prabhakaran sir.
Vijaya Prabhakaran sir தான்.
தம்பி வணக்கம்.
வணக்கம்.
இப்ப 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு. நம்ம virudhunagar தொகுதியில 3 பேர் போட்டிடுறாங்க. vijayakanth சார் பையன் vijaya prabhakaran, அப்புறம் பழைய எம்பி மாணிக்க தாகூர், அப்புறம் ராதிகா சரத்குமார் போட்டிடுறாங்க. இந்த 3 பேர்ல இந்த thirumangalam தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமா இருக்கு நினைக்கிறேன்?
வெற்றி வாய்ப்பு vijayakanth பிரபாகரன்.
vijayakanth பையனுக்கு. என்ன காரணத்துக்காக எல்லாரும் அவங்க
ஏன்னா இப்ப அவரு அவங்க அப்பா இறந்துருக்காங்க, அதனால அந்த துக்கத்துல ஏதாச்சும் ஓட்டு வாய்ப்பு வர வாய்ப்பு இருக்கு, அதிகமா இருக்குங்க.
ஓட்டு வாய்ப்பு நீங்க யார் தம்பி வெற்றி வாய்ப்பு நினைக்கிறீங்க?
நான் அவங்களதானா நல்லா vijayakanth சார் நல்லா பண்ணியிருந்தாங்க.
ஓகே.
அதான் இருக்க இருக்க வரைக்கும் அவங்க செஞ்சது வெளியே தெரியல. இது இப்போ போனதுக்கு அப்புறம் அவங்க பத்தி தெரிஞ்சு எல்லாம் அவங்களுக்கு தான் பொண்ணு
பையன் வரக்கூட அவங்க அதுக்கப்புறம் அவங்க மகன் கூட வரலாம்,
vijayakanth அவர் பையன்
பையன் கூட வரலாம். மக்கள் மத்தியில் அது கூட ஒரு தாட்டா இருக்கும்
சொல்றாங்க. அதனால மையன் நல்லா செய்வாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இளைஞர்கள் மத்தியில பிரபாகரன் ஒரு
கண்டிப்பா.
Thanks. அண்ணாச்சி வணக்கம்.
வணக்கம்.
2001 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு.
ஆமாண்ணே.
இந்த virudhunagar தொகுதியில 3 பேர் போட்டிடுறாங்க.
ஆமாண்ணே.
பழைய எம்பி மாணிக்க தாகூர், vijayakanth சார் பையன், அப்புறம் ராதிகா சரத்குமார் போட்டிடுறாங்க.
ஆமாண்ணே. ஆமாண்ணே.
thirumangalam தொகுதியில யார் வெற்றி வாய்ப்பு?
பெரிய பெரிய வெற்றி வந்து மாணிக்கத்தாகூர் தான் வருவார் கண்டிப்பா.
மாணிக்க தாகூர்.
ஆமா.
என்ன காரணம்?
என்ன காரணத்துலன்னா மோடி செஞ்ச கூத்துக்கு வந்து கண்டிப்பா அவர் தான் ஜெயிப்பார் மக்கள்.
மோடிக்காக
ஆமா, மோடி கூட்டணியில வந்து யாரும் ஓட்டு போறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுவாச்சும் அவர் கண்டிப்பா அடிச்சு வருவார், ஜெயிச்சே வருவார் கண்டிப்பா.
மாணிக்கத்தாகூர் இதுவரை தொகுதிக்குள்ள ஒரு பண்ணதுலன்றாங்க.
அதெல்லாம் வந்து எல்லாம் பாத்துக்கிட்டே திருநகர்ல பாக்குறாங்க, வைக்கிறாங்க, எல்லாம் பாத்துக்கிட்டே இருக்காங்க. என்ன பாக்கலைன்னா அது வந்து மோடி ஆட்சி அங்க.
சென்ட்ரல்.
ஆமா, இவங்கள என்னென்னமோ மோடி பாக்குறாங்க, வைக்கிறாங்க. அது வந்து என்னதான் கையெழுத்து போட்டாலும் நீங்க அசிங்கப்படுறதுக்கான மோடி செய்கிறாரு. அது இப்ப காங்கிரஸ் ஆட்சி இருக்கனால மாணிக்க தாக்கூர் எதுவும் கேட்டு செய்யலட்டா அதை நம்ம கேட்கலாம். அந்த மாதிரி எல்லாம் இருக்கு எல்லாமே. கூட்டணி வந்து கண்டிப்பா வெற்றி போடும் கண்டிப்பா. மேல வந்து இந்த விட காங்கிரஸ் ஆட்சி அமைக்குது. ஆமா, கண்டிப்பா ஆட்சி அமைக்குது.
அண்ணாச்சி வணக்கம். 2020 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு. virudhunagar தொகுதியில 3 பேர் போட்டிடுறாங்க. vijayakanth சார் பையன், பழைய எம்பி மாணிக்கத்தாகூர், ராதிகா போட்டிடுறாங்க. இந்த தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு?
vijayakanth தான் அதிகமாக வரும்.
vijayakanth சார் பையனுக்கு அதிகமா இருக்கு. எதுக்கு எல்லாருமே அவரை சொல்றாங்க?
புதுசாக இருந்திருக்கல,
புதுசா வந்ததுனால அவருக்கு வாய்ப்பு.
ஆரம்பிச்சு மற்றவங்களாம் பழைய ஆளுங்க.
சரி
ராஜா மாதிரிலாம் வந்து வந்து போகிறவங்க.
சரி.
ஒரு வீட்டில் உட்காந்து ஓட்டுறது செய்வாங்க.
ஓ,
இவங்க ஏதாவது மக்களுக்கு செய்வாங்கன்னு புதுசாக செய்வாங்கன்னு நினைக்கிறாங்க.
இப்போ vijayakanth சார் பையனுக்கு அந்த ஏரியால வாய்ப்புகள் இருக்கு.
அந்த ஏரியாவில் ஆயிடுச்சு.
Thanks sir. வணக்கம். இந்த 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு.
சரி.
virudhunagar தொகுதியில 3 பேர் போட்டிடுறாங்க. vijayakanth சார் பையன், அப்புறம் ராதிகா சரத்குமார், மாணிக்கத்தாகூர் போட்டிடுறாங்க. இந்த தொகுதியில வெற்றி பெற யாருக்கும் அதிகமா வாய்ப்பு இருக்கு?
அதே மாதிரி இருக்குது இப்போ தாமரைக்குதே அதே விஜய் இந்த சரத்குமாருக்கு தான் வரணும்னு நினைக்கிறேன்.
சரத்குமார் தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சரத்குமார்
உங்க ஏரியா ஃபுல்லாக அவர் தான் பண்றாங்க,
எங்கள் முக்கால்வாசி எங்கள் தெருவே அதே பேசிட்டு அதான் பேசி அவரே வருவார் அப்படின்னு சொல்லி ஒரு மூச்சில் இருக்குது.
அதான் பேசிட்டு இருக்காங்க. அப்படியா? சரி.
அவர் தான் வரணும்.
வணக்கம்.
வணக்கம்.
2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு.
ஆ
இதுல 3 விஜய் virudhunagar தொகுதியில 3 வேட்பாளர் போட்டிடுறாங்க. vijayakanth சார் பையன் vijaya prabhakaran போட்டிடுறாங்க, மாணிக்கத்தாகூர் போட்டிடுறாங்க, ராதிகா சரத்குமார் போட்டிடுறாங்க.
ஆ
இந்த thirumangalam தொகுதியில யாருக்கும் வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு?
விஜய பிரபாகரனுக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
எதுக்குமே எல்லாரும் அவங்களே சொல்றாங்க?
அவங்க அப்பா நல்லா பண்ணாங்க vijayakanth சாரு. அதே மாதிரி அவங்க பையனும் நல்லா பண்ணுவாங்கன்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். மாணிக்க தாகூர் இது வரைக்கும் வந்து எதுவும் பண்ணதில்லை, தொகுதிக்கு வந்தது இல்லை, எங்க தொகுதிக்கு எதுவும் செஞ்சதும் இல்லை. அதனால நாங்க வந்து இந்த வாட்டி முரசு சின்னத்துக்கு தான் போடலான்னு இருக்கோம். ஆமா.
Thanks. வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
2024 பாராளுமன்ற தேர்தல் வந்தது.
ஆமா.
virudhunagar தொகுதியில வந்து 3 பேர் போட்டிடுறாங்க.
ஆமா.
பழைய எம்பி மாணிக்கத்தாகூர், vijayakanth சார் பையன் vijaya prabhakaran, அப்புறம் நம்ம ராதிகா சரத்குமார் போட்டிடுறாங்க.
ஆமா.
இந்த thirumangalam தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கும்?
ஆமா. எங்களை பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்க எம்பி இது வரைக்கும் ஊருக்குள்ளேயே வரல.
வரல.
ஆமா, thirumangalam தொகுதிக்கு எதுவுமே செய்யல. அதனால நாங்க புதுமுகமா இருக்க vijaya prabhakaran கொட்டு முரசுக்கு தான் போடணும்னு நினைக்கிறோம்.
வாய்ப்புகள் அதிகம்.
ஆமா, ஏன்னா ரெண்டாவது ராதிகா வந்து இங்க இருப்பாங்களான்னு தெரியாது, தொகுதிக்குள்ள இருப்பாங்களான்னு தெரியாது. அதனால நாங்க வந்து புதுமுகமா தான் பார்க்கிறோம். ரெண்டு பேரும் புதுமுகத்துல இவரை தேர்ந்தெடுக்கிறோம்.
vijayakanth சார் பையன்
vijayakanth விஜய பிரபாகரனை தேர்ந்தெடுக்கிறோம். பழைய எம்பி இங்க உள்ள தொகுதிக்குள்ள வரவே இல்லை, எதுவும் செய்ய இந்த thirumangalam தொகுதிக்கு எதுவும் செய்யல.
ஒரு நல்லது செஞ்சதில்லை, செய்யல.
5 வருஷம்.
Thanks.
Thanks.
வணக்கம். வணக்கம் சார். 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு.
ஆமாம் சார்.
virudhunagar தொகுதியில vijayakanth சார் பையன் பிரபாகரன் போட்டிருக்காங்க, மாணிக்கத்தாகூர் போட்டிருக்காங்க, ராதிகா சரத்குமார் போட்டிருக்காங்க.
ஆமாம் சார்.
இந்த thirumangalam தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமா இருக்கு?
vijayakanth மகன் தான் சார்.
எதுக்கு சார் எல்லாரும் அவருக்கு சொல்றாங்க?
ஆக்சுவலா முதல்ல இருந்தவங்க யாருமே இங்க வந்துட்டு எதுவுமே சொல்லல, அதாவது செய்யல.
புரியல.
ஜெயிச்சதுக்கு அப்புறம் நன்றி தெரிவிக்க கூட ஊருக்குள்ள வரல.
மாணிக்கத்தார் இதுக்குள்ள வந்திருக்காரா? பார்த்துட்டீங்களா எம்பியை?
பார்த்துருக்கேன்.
தொகுதியில நல்லா பண்ணி படம் பார்த்துருக்கீங்க.
அதாவது பிரச்சாரத்துக்கு வரையில ஒன் டைம்
அப்புறம் தொகுதியில எதுவும் நல்லது பண்ணிருக்காரா?
அதெல்லாம் கிடையாது.
பண்ணதில்லை. இந்த தொகுதியில வெற்றி வாய்ப்பு இந்த வட்டம் யாருக்கு அதிகமா இருக்கும்னு நினைக்கிறேன்?
அதான் பிரபாகரன்.
பிரபாகரன் தான்.
ம் sir.
thirumangalam தொகுதி பிரபாகரன் வாய்ப்பு.
Okay, thank you sir. Thank you sir.
RSA flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.